எத்தனை பேர் என்னென்ன செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு தனித்திறனை வெளிக்கொண்டு வர்றதுல எப்படி இருக்காங்க, சமூகமே இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ செல்ஃபோன் பார்க்குறது, பொழுதுபோக்கில் கழிக்கிறது, திரையரங்கில் போய் இது பண்ணுறது, சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் எத்தனை தேவையில்லாத விஷயங்களில் வந்து ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் இந்த மாதிரி தனித்திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ அதில் இவர் வந்து உலக அளவில் அந்த சாம்பியன் வென்றிருக்கிறது. இது எல்லாரும் ஒரு ரோல் மாடலாக எடுத்துட்டு தனக்கு இரு தனக்குள் இருக்கக்கூடிய அந்த திறமைக்கு பின்னாடி ஒரு முழு உழைப்பை வந்து போட்டால் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு சாதனைகளை படைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை எனது சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவரை பாராட்டுங்க. அவர் என்ன இனம் அப்படிங்கிறத விட்டுட்டு அவர் என்ன சாதிச்சாரு அப்படி.